500 ஆண்டு காலத்திற்கு முன்பு மகாராணிகள் அணிந்திருந்த ஆபரணங்கள் உங்கள் பார்வைக்கு. பாருங்க, வித்தியாசமான டிசைனில் எவ்வளவு அழகான அற்புதமான ஆபரணங்கள் அணிஞ்சிருக்காங்க. எல்லாமே தங்கத்தால் ஆனவை. ராணிகள் ஒவ்வொரு மாநிலத்தில் இருந்தாலும், வட இந்திய ராணிகள், தென்னிந்திய ராணிகள் எப்படி இருந்தாலும் அவங்களுக்கும் நகை டிசைன் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வட இந்திய ராணிகள் அணிந்த காசு மாலை, அழகான ஒத்து டாலர் வச்ச மாலை, அதே மாதிரி ஒரு ஆரம். விதவிதமான மாளிகைகளில் அழகாக வாழ்ந்து வந்த மகாராணிகள் அணிந்திருந்த அணிகலன்கள் பார்க்கும்போது அப்போவே அவங்க எவ்வளோ தேர்ந்தெடுத்து நகைகளை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். நான் மகாராணியோட வீடுகளில் அந்த வச்சிருந்த நகைகள், அவங்களோட காப்பு, அது மட்டும் இல்லாமல் தண்டம், நிறைய விஷயங்கள் அவங்க போட்டிருந்தாங்க. காதில் போட்டிருந்த பாம்படமாகட்டும், நெக்லஸ், நெத்திச்சூடி, ஒவ்வொரு விஷயங்களையும் எவ்வளவு பார்த்து பார்த்து அழகாக செலக்ட் பண்ணி பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கலர் கலரான பாசி மணிகள், அது மட்டும் இல்லாமல் ராசி கற்கள் எல்லாமே பயன்படுத்தியிருக்காங்க. ராசி கற்கள் இப்போ தான் இருக்குன்னு பார்த்தா அப்போவே அவங்கவுங்க ராசிக்கு பொருத்தமான முத்து பவளம் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. கைகளில் போடுற கடையம்னு சொல்லப்படுற அந்த காப்பு, வளையல் எல்லாமே அழகழகாக இருக்குது. ராஜாக்கள் ராணிகளை எவ்வளோ தூரம் ரசித்தாங்களோ அந்தளவுக்கு அவங்களுக்கு பிடித்தமான நகைகளை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. இது கால்களில் போடுற கொலுசு. இப்போல்லாம் கொலுசு வேறு மாதிரி இருக்கும். அந்த காலத்தில் கொலுசு எப்படி வடிவமைச்சிருக்காங்க பாருங்களேன். வெள்ளி, தங்கம், அதில் வைரக்கற்கள் பதிச்ச கொலுசுகளும் உண்டு. அந்த காலத்தில் ராணிகள் நகைகளை செய்கிறதுக்கு தனியாக பொற்கொள்ளர் வச்சுப்பாங்களாம். அந்த பொற்கொள்ளர் அவங்கள தவிர யாருக்குமே நகைகள் செய்ய மாட்டாங்க. முழுக்க முழுக்க அவங்களோட கலைத்திறனோட நகைகள் உருவாக்குறது அந்தந்த மகாராணிகளுக்கு மட்டுமே. பாருங்கள், கழுத்தில் போடுற சோக்கர்னு சொல்லப்படக்கூடிய அந்த கழுத்தை ஒட்டின ஆரம்லாம் கூட எவ்வளோ அழகாக இருக்குது. கற்கள்லாம் இன்னும் மின்னுது. இதெல்லாம் கிட்டத்தட்ட 500 முதல் 800 ஆண்டுகளுக்கு பழமையானதுன்னு சொல்கிறாங்க. தலையில் வைக்கிற ராக்குடி, பூச்சி விடும்போது ராக்குடி ஆகட்டும், கையில் போடுற வளையல்கள் ஆகட்டும், கங்கணமாகட்டும், ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது நெத்திச்சோடி.